Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக நம்ம இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தால் அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்களின் ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை செக் பண்ணி நீங்க வேணுங்கிற ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டும். மற்றவர்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்க கூடாது. இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று அனைவரும் அனைத்து விதமான லட்சுமி கடாட்சத்தையும் வாழ்வில் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே கேது பகவானும் இரண்டாம் இடத்தில் சந்திர பகவானும் இருக்கிறார்கள். மேலும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் நான்காம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்துள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களின் மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மற்றும் சண்டை சச்சரவுகள் எல்லாம் தீரக்கூடிய வகையில் மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நல்ல ஒத்துழைப்பான உடன்பாடு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அனைத்து விதமான நண்பர்கள், உறவினர்கள் அனைவரிடமும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன தகராறுகள் இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு நீங்கி நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த தினம் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்க உங்க அலுவலக ப- பணிகளை கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சுட்டு பர்மிஷன் வாங்கிட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு போறது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. இந்த தினம் பணம் சம்பாதிக்கக்கூடிய நிறைய வழிமுறைகள் உங்களுக்கு தென்படுதுங்க. இந்த தினம் உங்களது பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும் என்பதால் உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பெறும். என பண வரவுகள் இருக்கு. இன்றைய தினம் இந்த நேரத்துல நீங்க சமுதாய பணிகளிலும் ஈடுபடணுங்க. தொண்டு பணிகளில் ஈடுபடுறது உங்களுக்கு மன அமைதியை தருங்க.
அதனால நீங்க கண்டிப்பாக ஹாப்பியா இருக்க முடியும். உங்களது நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு சாதகமா என்னென்ன விஷயங்கள் நடக்கணுமோ அது எல்லாமே உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள், உறவினர்களோடு நீங்கள் இருக்கக்கூடிய அந்த தருணங்கள் மிக மிக மகிழ்ச்சி மிக்க தருணங்களாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தெரிவித்துக் கொண்டிருந்தவர்கள் கூட இப்பொழுது உங்களது கருத்துக்களை ஏத்துக்குவாங்க. எனவே மாற்று கருத்துடையவங்களை கூட இன்னைக்கு உங்களுடைய கருத்துக்களை ஒத்துக்கிட்டு மனம் மாறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் இருக்குங்க. அலுவலக பணிகளில் இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றங்கள் உண்டுங்க. உங்களுக்கு ஜாப் பர்மனன்ட் ஆகக்கூடிய நல்ல தகவல் செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, நீங்கள் உங்களது அன்புக்குரிய உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் இணக்கமான நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ள அனுபவமிக்கவர்களின் ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கையில நல்ல மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கு. காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் சிறந்த சில விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது நண்பர்களே. எனவே இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நாளாக உங்களது காதல் வாழ்க்கையில் அமையும். பெரும்பாலான விஷயங்கள் வந்து உங்க விருப்பப்படியே நடக்கும் அப்படின்றதுனால கலகலப்பாக சிரித்து ஆனந்தமாக இருக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால காதல் குறைய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய வேறுபாடுகள் எதுவும் ஏற்படாதுங்க. கருத்து வேறுபாடுகள் பெருசளவில் இருக்காது. இன்றைய தினம் நீங்கள் ஒன்றாக அமர்ந்து பேசுவதன் மூலமாக அதை நீங்கள் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை வளர்த்தாம பேசி தீர்க்க முடி முடிவு செய்து நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. இப்பொழுது திருமணத்திற்கு உகந்த தினம் என்பதால் திருமணம் அல்லது இதர சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தைகளை இப்பொழுது நடத்தலாம். எனவே திருமண ஏற்பாடுகள் மற்றும் சுபகாரிய ஏற்பாடுகளை நடத்துவதற்கு இது சரியான தருணம் என்பதால் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இப்போது இருக்கக்கூடிய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக திருமணம் அல்லது இதர சுபகாரியங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகளை அல்லது முயற்சிகளை தாராளமாக இப்பொழுதே நீங்கள் ஆரம்பிங்க நண்பர்களே. சிறந்த ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களது குடும்பத்தில் ஏற்பட்டு விரைவிலேயே உங்களது இல்லத்தில் சுபகாரியம் ஒன்று நடைபெறக்கூடிய யோகத்தை உங்களால் உருவாக்கிக் கொள்ள இது தக்க தருணம். இன்றைய தினம் நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களை எல்லாம் அடைத்து முடித்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு பண வரவுகள் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு வர வேண்டிய வராக்கடன்களாக இருக்கக்கூடிய பழைய பாக்கிகளும் வசூலாகும் என்பதால் இன்றைய தினம் எந்த விதமான ஒரு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளும் உங்களுக்கு தீர்ந்து மன நிறைவு பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா உங்களோட செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமா ரெண்டு பெனிஃபிட்டுங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நமது பொதுவான rasi palangal நல்ல ஒரு வழிகாட்டியாக ஒரு நல்ல நண்பனாக உங்களுக்கு கண்டிப்பாக இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி தர உதவிகரமாக இருக்கும் என்பதால் நீங்கள் நமது சேனலுடைய rasi palangalai உடனடியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதுவாக நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல் தேடி வரணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தியிருந்தால் தான் அது முடியும். மேலும் இதன் மூலமாக எங்களுக்கும் ஒரு பெனிஃபிட் என்னன்னா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி லைக் பண்ண அழுத்தின மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியிலும் ஒரு புத்துணர்வும் ஏற்படும் நண்பர்களே. அதற்காக இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சேனலுடைய எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி இரண்டு பேருக்கும் பலன் தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நீங்கள் கோல்டன் கலர் யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு குறைந்து மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட்டுள்ளதுங்க. எனவே பிரச்சனை தீரும், கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாம் மறையும். வியாபாரத்திற்காக நீங்கள் இன்றைய தினம் எந்த விதமான முயற்சிகள் மேற்கொண்டாலும் அதற்கு தேவையான உதவிகள் கிடைக்குங்க. புதிய முயற்சிகளை நீங்கள் இன்றைய தினம் இயல்பாகவே மேற்கொள்வீங்க. அது இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. எனவே இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கூடுதலாக அனுசரித்து போகணுங்க. உங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்க உறவினர்கள் எல்லாத்திட்டையும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். புதுசா சில தொழில்நுட்ப கருவிகள்ல நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு அதை இயக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் கொஞ்சம் கவனமாக உங்கள் தொழில்நுட்ப கருவிகளை பயன்படுத்துங்கள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நிறைய மக்கள், பலதரப்பட்ட மக்களின் அறிமுகங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்குங்க. ஏற்கனவே தொண்டு பணிகள் நீங்க ஈடுபட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதிகமான நல்ல கான்டாக்ட்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு. புதுசா நகை நட்டு வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இப்பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு சர்ப்ரைஸாக சில பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக மன நிம்மதி மற்றும் மன நிறைவு பெறுவீங்க. ரொம்ப நாளா பெண்டிங்கா இருக்கக்கூடிய காரியங்களை இப்பொழுது செய்து முடிக்கலாம். அது இன்றைய தினம் தாராளமாக நீங்க செய்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெருகும். ஏன்னா ஏற்கனவே ரொம்ப நாளா இழுத்தடிச்சிருக்க காரியங்கள் இன்னைக்கு முடியறதுனால ஒரு மன நிம்மதி, ஒரு திருப்தி இன்னைக்கு ஏற்படுங்க. இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்க கூட அன்பா இருப்பீங்க. பரிவு காட்டக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு மற்றவங்களுக்கு உதவுங்கள். நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா என்னுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நான் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களுக்கு நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கணும் அப்படின்னா நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாதவர்கள் இப்பொழுதே அழுத்தி கொண்டால் நமக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது rasi palangal குறித்த புதிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. இந்த வீடியோக்கு லைக் பட்டன் அழுத்தி விட்டுறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் என்னவோ அதை தாராளமாக இங்கே கூட பகிர்ந்துக்கலாம். கமெண்ட் செக்ஷன் அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அனைவருமே உங்கள் கருத்துக்களை வந்து தவறாமல் பதிவிடுங்கள். மீண்டும் நாளை தினம் வெள்ளிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.